மூமின்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், வல்லதீன யூத்தூன மா ஆத்தவ், அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து தாங்களும் வழங்குவார்கள். வ குலூபுஹும் வஜிலத்துன், ஆனால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கி கொண்டிருக்கும் அப்படின்னு குர்ஆன்ல ஒரு வசனம் வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த வசனத்தை பற்றி நபிகள் நாயகத்திடம் விளக்கம் கேட்கிறார்கள். பல குர்ஆன் வசனங்கள் தொடர்பா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹ்விடத்துல விளக்கம் கேட்பாங்க. இது என்ன, இந்த வசனம் எதை சொல்லுது, இந்த வசனம் எதை சொல்லு, நுணுக்கமா கவனிக்கக்கூடியவர்கள். அப்ப கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இந்த வசனத்தை சொல்லி காட்டி அல்லாஹ் கொடுத்ததிலிருந்து அவர்கள் வழங்குவார்கள், வ குலூபுஹும் வஜிலத்துன், ஆனால் அவர்களுடைய உள்ளங்கள் நடுங்கி கொண்டிருக்கும் அப்படி என்று வருகிறதே, ஏன் அவர்கள் பாவங்கள் செய்ததினாலா, அல்லாஹ்விற்கு ஏதேனும் மாறு செய்ததினாலா என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறாங்க. ஏன் உள்ள நடுங்குது? தர்மம் பண்றாங்க, அல்லாஹ் கொடுத்ததுல இருந்து தர்மம் பண்ணிடுறாங்க, உள்ளங்கள் நடுங்கி கொண்டிருக்கிறது, ஏன் உள்ள நடுங்குது? அவங்க எதுவும் தப்பு பண்ணிட்டாங்களா, தவறு செய்ததினால் உள்ளம் நடுங்குகிறதா அப்படின்னு கேட்கிறாங்க. நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பதில் சொன்னாங்க, எப்பனத்த சித்திக், சித்திக்கின் மகளை. அது அல்ல அர்த்தம், அப்படி அல்ல. அவர்கள் உள்ளங்கள் நடுங்குவதற்கு அது காரணம் அல்ல. அவர்கள் உள்ளங்கள் ஏன் நடுங்குகிறது என்றால், அவர்கள் அனைவரும் தாங்கள் ஒரு நற்காரியத்தை முற்படுத்தி விட்டு அவர்கள் பயப்படுவார்கள், இந்த நற்காரியம் அல்லாஹ்வால் ஏற்கப்படுமா, இந்த நற்காரியம் அல்லாஹ்விடத்தில் ஏற்கப்பட வேண்டுமே என்று அஞ்சுவார்கள். அந்த அச்சத்தினால் உள்ளம் உள்ளங்கள் நடுங்குகிறது. அதை பற்றித்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறான் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்திற்கு உண்டான விளக்கத்தை